எப்பேற்பட்ட பொம்பளை அது அப்படின்னு அவங்க எக்ஸ் ஹஸ்பண்ட் கிட்ட நீங்க பேசி பாருங்க, தெரியும். அந்த பையன் எனக்கு தம்பி பையன், சச் அ நைஸ் பாய், எவ்வளவு பொட்டன்ஷியல் உள்ள பையன், நாசமா அடிச்சிருச்சு அவனை.
ஹாய் செல்லக்குட்டீஸ், இன்னைக்கு நான் சொல்ல போகிறது பசுந்தோல் போர்த்திய ஒரு குள்ளநெறியை பற்றி தான். விஜய் டிவியில் பிரியங்கா தேஷ்பாண்டே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆங்கரை பற்றி தெரியாத ஆளுங்களே இருக்க மாட்டீங்க. ஸோ கர்நாடகா மாநிலத்தைச் சேர்ந்த பிரியங்கா தேஷ்பாண்டே நம்ம விஜய் டிவியில் பல வருஷமாக ஒரு சிறந்த தொகுப்பாளராக வளம் வந்துட்டு இருக்காங்க. ஸோ பிரியங்கா தேஷ்பாண்டேவை பிடிக்காத ஆளுங்களே வந்து இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு ஃபேன் பேஜ் வந்து இருக்காங்க. ஏன் நேற்றுக்கு வரைக்கும் எனக்குமே பிரியங்கா வந்து ரொம்ப பிடிச்சிக்கிட்டு தான் இருந்தது. விஜய் டிவியோட 90% நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்குறது இந்த பிரியங்கா தேஷ்பாண்டே தான். இவங்க நல்லா என்டர்டைன்மெண்ட் பண்ணுறாங்க, நல்லா ஃபன் பண்ணுறாங்க, இது எல்லாம் வந்து ஓகே தான். பட் இது எல்லாமே செஞ்சது பார்த்தீங்க அப்படின்னா பலரோட வாய்ப்புகளை வந்து பறிச்சும், பலருக்கு சதி வேலைகளை செஞ்சும், பலரோட லைஃபையே வந்து கேள்விக்குறியாக்கியும் தன்னுடைய இடத்த தக்க வச்சுக்கிறதுக்காக இப்படிப்பட்ட கீழ்த்தரமான வேலைகளை வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரியங்கா தேஷ்பாண்டே வந்து செஞ்சுட்டு வந்திருக்கு. ஸோ இதனால் நிறைய பேர் வந்து இவங்களால வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. பட் யாருமே இதை அந்த உண்மையை வந்து யாருக்கும் வாய்ஸ் அவுட் வந்து ஓப்பனாக வந்து சொல்லலை. ஸோ இதுக்கு உதாரணமாக தான் நம்ம குக் வித் கோமாளியில் வந்து ஒன் ஆஃப் the ஆங்கராக வந்து மணிமேகலை வந்து தொகுத்து வழங்கிட்டு இருந்தாங்க ரக்ஷனோட சேர்ந்து. பட் அந்த நிகழ்ச்சியில் வந்து ஒன் ஆஃப் the போட்டியாளராக வந்து இந்த பிரியங்கா வந்து தேஷ்பாண்டே வந்து கலந்துக்கிட்டாங்க. ஸோ ஆரம்பத்தில் இருந்தே பார்த்தீங்க அப்படின்னா மணிமேகலைக்கு வந்து பல தொல்லைகள் வந்து கொடுத்துட்டு வந்திருக்காங்க இந்த பிரியங்கா தேஷ்பாண்டே. இதை வந்து சேனல்கிட்டையும் மணிமேகலை வந்து வந்து சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி பிரியங்கா பண்ணிட்டு இருக்காங்க, இதை வந்து சரியில்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ சேனலும் வந்து பிரியங்கா கிட்ட வந்து கூப்பிட்டு வந்து சொல்லியிருக்காங்க. பட் விஜய் டிவியோட ஹிட்லரே ஹீரோயினே பிரியங்கா தானே, ஸோ நீங்கள் என்ன வேணால் சொல்லுங்கடா, எனக்கு ஒரு கவலையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இதை பற்றி எதுவுமே கண்டுக்காத பிரியங்கா வந்து மணிமேகலை கிட்ட வந்து எல்லாம் மீற ஒரு கட்டத்தில் மணிமேகலை வந்து இதுக்கு மேலே நம்மளாலாம் பொறுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த குக் வித் கோமாளி ஷோவையும் விட்டுட்டு விஜய் டிவியும் விட்டுட்டு வந்து பார்த்தீங்கன்னா விலகிட்டாங்க. ஸோ இந்த நிலையில தான் நிறைய ஃபேன்கள், மணிமேகலையோட ஃபேன்கள் எல்லாம் என்னாச்சு ஏன் போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ மணிமேகலை அக்கா வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காலையில தான் வந்து பார்த்தீங்கன்னா அஃபீஷியலாக வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி பிரியங்கா வந்து நிறைய டார்ச்சர் பண்ணாங்க அப்படின்னு வந்துட்டு பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க ஓப்பனாக. ஸோ இவங்க ஓப்பனாக வாய்ஸ் அவுட் கொடுத்ததுனால இந்த பிரியங்காவால் பாதிக்கப்பட்ட நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கும் பிரியங்கா வந்து இந்த மாதிரி தான் நிறைய தொந்தரவுகள் வந்து கொடுத்துருக்காங்க, இவங்களால தான் நாங்கள் ஃபீல்ட் அவுட் ஆகிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பேர் வந்து ஃபீல் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை தைரியமாக வந்து மணிமேகலை அக்கா வந்து பார்த்தீங்கன்னா வாய்ஸ் அவுட் பண்ணி இதை வந்து மக்களுக்கு வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ பிரியங்கா வந்து என்டர்டைன்மெண்ட் பண்ணுறாங்க, ஒரு நல்ல தொகுப்பாளினி, இது எல்லாத்தையும் தாண்டி மற்றவங்களோட வாழ்க்கையை கெடுத்தும் அவங்களோட லைஃப்பை யாருமே முன்னேறி வந்துடக்கூடாது, யாருக்குமே வாய்ப்பு கிடைக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கீழ்த்தனமான வேலைகளை வந்து செஞ்சிட்டு இருந்திருக்காங்க, இன்னமும் செஞ்சிட்டும் இருக்காங்க. ஸோ இது ரொம்பவே ஒரு கீழ்த்தனமான செயல். ஸோ பிரியங்காவை இதனால தான் பல பேரும் வந்து கழுவி ஊற்றிட்டு இருக்காங்க. ஸோ நானும் நேற்று வரைக்கும் ஃபேனாக இருந்த நானும் இதுக்கு மேலே பிரியங்காவை மூஞ்ச கூட பார்க்கறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு பிடிக்கல. இந்த மாதிரி ஒரு ஜென்மம் வந்து நம்ம தமிழ்நாட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லும் போது ரொம்ப வேதனையாக இருக்குது. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.